இந்த பிள்ளையார் கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாமலையார் மலையின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குது. இதோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கிரிவல பாதையில் அமைஞ்சிருக்குது. இது கிரிவல பாதையில் இருக்கிறதுனால பல ஆயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் வழிபட்டு செல்கிறார்கள். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் அனைவரும் தினந்தோறும் இந்த பிள்ளையாரை வந்து வணங்கிவிட்டு செல்கின்றார்கள். தினந்தோறும் கிரிவலம் சுற்றுபவர்களின் எண்ணிக்கை தற்போது அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஆந்திரா மக்கள் மிக அதிக அளவில் தினந்தோறும் மலை சுற்ற வருகின்றார்கள். முன் எப்பொழுதையும் விட இப்பொழுது அவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. ஆட்டோவில் மலை சுற்றுபவர்களும் இருக்கின்றார்கள். அதனால தான் இந்த கோயில் முன்னாடி ஆட்டோ அதிக எண்ணிக்கையில் காணப்படுகிறது. ஆட்டோவில் மலை சுற்றும் போது ஒவ்வொரு கோயிலாக சுற்றிவிட்டு இடுக்கு பிள்ளையார் கோயிலையும் அவர்கள் வழிபாடு செய்து கொண்டு செல்கிறார்கள். மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் எதையுமே பொருட்படுத்தாமல் மக்கள் தினந்தோறும் வந்து இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபாடு செய்து செல்கின்றனர். இடுக்கு பிள்ளையார் என்று ஏன் இதற்கு பெயர் வந்தது என்றால், இந்த கோயிலோட பின்புறம் இருக்கும் வழியின் வழியாக உள்ளே தவழ்ந்து நாம் வர வேண்டும். இப்படி தவழ்ந்து வந்து முன்புறமாக நாம் வெளியேற வேண்டும். இதுதான் இடுக்கு பிள்ளையார் கோயிலின் சிறப்பு. நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க, அதில் சில பேர் அண்ணா வெளியில் வராங்க. அப்படி பின்புறமாக இருந்து முன்புறமாக அந்த இடுக்கு வழியாக வரணும். இதில் ஒல்லியானவர்கள் முதல் குண்டானவர்கள் வரை அனைவரும் வருகிறார்கள். தவழ்ந்து தவழ்ந்து வருவது தான் இந்த கோயிலோட சிறப்பு. இது அவர்களுக்கு மிகுந்த ஒரு உற்சாகத்தை அளிக்கிறது. கிரிவலம் வரும் பக்தர்கள் இடுக்கு பிள்ளையாரின் அருளை பெற்று ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துக்கள்.